வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? சூழ்நிலையில் ஏற்றார் போல் வாழ்க்கைத்தன்மையை தானாக மாற்றிக்கொள்ளக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள். ஒரு வேலை எடுத்து செய்கிறோம், அதில் நம்மளுக்கு கொஞ்சம் சங்கடங்கள் வருதுன்னா அதுக்கேற்ற மாதிரி கோபம் தாபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் மாற்றிக்கணும்னா மாற்றிக்கணும். வேலைக்கான அமைப்பை தேடி வரணும்னா எல்லாத்தையும் தேடி கொடுத்துருவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் எதனா இருந்தால் அதை சரி செய்வாங்க. மறைமுகமாக இருந்து நாம் ஏன்னா கடன் வாங்கிட்டால் அதையும் சரி பண்ணுறதுக்கு நேரடியாக போய் சொல்லிட்டு வருவாங்க. இவங்ககிட்ட இருக்கிற பெரிய உயர்ந்த பண்பு நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. எது வந்தாலும் நேராக பேஸ் பண்ணுவாங்க, பயப்பட மாட்டாங்க, எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பெறுகின்ற அமைப்பு. வாழ்க்கையில் இப்போ கொஞ்ச நாளைக்கு சரியில்லாத டைம் மட்டும்தான் இந்த அக்டோபர் மாதம் நிலைகள் மாற்றி அமைக்கக்கூடிய காலம். செவ்வாய் பகவானுடைய இடப்பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அவரால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவி உறவில் ஒரே வீட்டில் இருந்தாலும் சங்கடத்தை கொடுத்துட்டே இருக்கும். அப்படியே ஒரு மாதிரி கோபதாபத்தோடவே பேசுவாங்க. எதுக்காக கடுகடுகடுன்னு பேசுறது. அந்த ஸ்பீச்செல்லாம் இனிமேல் மாறிடும். புதனுடைய பார்வையாலும் சூரியனுடைய பார்வையாலும் நிலை மாறுகின்ற அமைப்புகள் ஏற்படும். இறை சார்ந்த விஷயங்கள், இடைப்பட்டு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் முன்னேற்றம் தந்து கொண்டே இருக்கும். இந்த முறை வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம், வெளிநாடு பயணங்களும் அதிகரிக்கக்கூடிய காலம். வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். உழைப்புக்கேற்ற ஊதியம் தேடி வரும். செயல் திட்டங்கள் உருவாகும். வேலைக்கு போகாதவங்களாம் இனிமேல் வேலைக்கு போக ஆரம்பிச்சிடும். இந்த 10ஆம் மாதமே நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையில் போய் ஜாயின் பண்ணி உக்காந்துருவாங்க. போதுங்க, என்ன சொந்தம்லாம் போதும், நான் தேவையில்லாமல் கடன் வாங்கினதெல்லாம் போதும், இனிமேல் நான் வேலைக்கே போய் தீருவேன் அப்படின்ற மாதிரி எல்லா நல்ல விஷயத்தையும் எடுத்து செல்லும். தீர்க்க முடியாத பிரச்சனை, ரொம்ப நாளாக தீர்க்க முடியாமல் இந்த கடன் பிரச்சனை இந்த முறை லாங் டேர்மில் தீர்ப்பீங்க. எங்கன்னா ஒரு அமௌண்ட்டு வாங்கி எடுத்து கொடுத்து முதல்ல அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு நான் நிம்மதியாக இருக்கணும், வேலைக்கு போக போகிறேன் அப்படின்ற ஒரு முடிவு கட்டி இந்த மாதம் எல்லாத்தையும் ஒரு சொயிட்டு சொயிட்டு போட்டு போகிறீங்க. உங்களுக்கான எண்ணமே கடைசி ஒரு 28 தேதிக்கு அப்புறம் தான் உங்கள் வாழ்க்கையில் நிறைய சேஞ்சஸ் கிடைக்கிறதுக்கான அமைப்பு. இந்த மாதம் 28 தேதி வரைக்கும் அப்படியே ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி குழப்பமாக இருந்து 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 குழப்பி விட்டு 28ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களை மாற்றி விட்டுட்டு ஒரு லைனு கொண்டு வந்துடும். வேலைக்கான அமைப்பு கிடைச்சிரும், குடும்பத்துக்கான அமைப்பு கிடைச்சிரும், குடும்ப உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைக்கான அமைப்பு கிடைச்சிரும், இளைய சகோதரன் சகோதரிக்கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் ஒற்றுமை முதல்ல விளங்க ஆரம்பிக்கும். தந்தையார் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும், தாயார் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை நாம் எடுத்துக்கணும். பேசாமல் இருந்தும் கூட மேலும் வந்து பேசுவாங்க. உற்றார் உணவுகிட்ட உங்கள்கிட்ட பேசாமல் இருந்தால் இனி பேசக்கூடிய காலம் வரும். சுப நிகழ்ச்சிகள் நம் இல்லறத்தில் நடைபெறும். ஸோ அதுக்கான செலவினத்தை நாம் எடுத்து செய்வோம். ஐயா வீடு கட்டல, வீடு கட்டுவீங்க, ஸ்டார்ட் பண்ணிவிடுவீங்க. அறம் சார்ந்த விஷயத்துக்கு கோயில் திருப்பணி செய்யாமல் இருந்தால் இனிமேல் செய்வீங்க.
அம்பிகை ஆலயத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். இறை நாட்டத்தோடு வெளியூர் பயணங்களை எதிர்பார்ப்பீங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சச்சலப்பு சஞ்சலவு, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிளவு, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பண முழக்கங்கள் இல்லாமல் போனதான அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ சரி பண்ணிடும். ஐயா ரூபா கேட்ட இடத்துல கிடைக்க ஐயா, ஒரே வா சொல்லப்போனால் பணமோ விடுமுறையோ நான் எங்கன்னா வெளியே போயிடுறேன், என்னை நிம்மதியாக விடுங்க, நான் வேலைக்கு போயிடுறேன்ற முதல்ல முடிவு கட்டிட்டு வைங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம் தேடி வரும். ப்ரெசன்ஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லா இருப்பேனா நல்லா இருப்பேன். வேலைக்கான காரகம் உண்டு, வேலைக்கான அமைப்பு உண்டு, ப்ரொமோஷனுக்கான அமைப்பு உண்டு. என்ன சாமி 6ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறு, வேலைக்கான அமைப்பு உண்டு. எந்த வீடு குளுமை குளுமை தரும், கண்டிப்பாக உண்டு. வேலைக்கு போவோமா வேலைக்கு போயிடுவோம். உயர்மட்ட கல்வி படிப்போமா படிப்போம். இது வரைக்கும் படிக்காத கல்வி தடைப்பட்டு வந்து அந்த கல்வியெல்லாம் இனிமேல் தொடர ஆரம்பிச்சிடும். மந்தமாக வீட்டில் படிச்சுட்டு இருக்காங்க குழந்தைனா இனிமேல் படிக்க ஆரம்பிச்சிருவான். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை விலகுமா விலகும். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் தெரியும். 15 தேதிக்கு அப்புறம் சூரிய பகவானுடைய நிலைப்பாடு மாறிடும். சஞ்சரவு குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த தனக்கும் தான் அப்பாவுக்கும் நம்மளுக்கும் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடும்ப பாகப்பிரிவினை இது வரைக்கும் நடத்தலாம், இனிமேல் நடத்துவாங்க. இது வரைக்கும் பேசலை, அதை பற்றி பேசலை, கடனை பற்றி பேசலை, நான் குடும்பத்தில் இவ்வளோ கடன்பட்டிருக்கேன், வேலையை வாங்கிட்டு இருக்கிறேன், இவ்வளோ பிரச்சனை நான் சந்திக்கிறேன், எதுவுமே பேச மாட்டேன்றாங்களே, எனக்குன்னு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்களே, அதெல்லாம் தீர்த்து வைக்க மாட்டாங்களா? இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எதனா எடுத்து செய்யறதுக்கான நேரம் வருது. தந்தையார் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துங்க, தாயார் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துங்க, தன் மனைவி உடல்நலத்திலையும் அக்கறை எடுத்துங்க. இந்த மூன்று விஷயமான விஷயத்தில் நாம் அக்கறை எடுக்கக்கூடிய மாதமாக கும்பராசிக்கு இருக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும்போது நம்ம பிள்ளைகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தை பற்றி நாம் பேசுகின்ற காலங்கள் உருவாகிடுச்சு. எதையும் செய்து முடிக்கக்கூடிய தைரியம் தன்னம்பிக்கைலாம் வர ஆரம்பிச்சிடும். எதையுமே செய்யறதுக்கான அமைப்புகள் தேடி வரப்போகுது. செல்வங்கள் கேட்டால் கொடுக்கறதுக்கான அமைப்பு உண்டு. வரவு இருக்கும், செலவு இருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், வேலைக்கான அமைப்பு இருக்கும், எல்லாமே இருக்குது போதையா. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசி ஏற்படக்கூடிய அமைப்பு, விருச்சிகத்தால் ஏற்படக்கூடிய நன்மை, இந்த விருச்சிக ராசி வீட்டில் இருக்கக்கூடிய சுபருடைய பார்வையால் உங்களுக்கு பெரிய யோகத்தை தருகின்ற காலம். வேலை வாய்ப்பு இல்லாதவர்களாக வேலை வாய்ப்பு தருகின்ற அரசாங்கத்துறையோ விளையாட்டுத்துறையிலோ ஒர்க் பண்ணுறவங்களாம் பெரிய யோகம். 1 by 1 1 by 1 பெற்றோர் தாழ்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அக்கறையெல்லாம் இப்போ வரைக்கும் பெற்றோர் நம்மளை பார்க்கலாம் பார்ப்பாங்க. தன் மனைவிக்கும் கணவனுக்கும் ஏற்பட்ட பிரிவினை அதெல்லாம் மாறிடும். மனைவி வேலைக்கு போகிறதுக்கான ஆசைப்படுவாங்க. ஐயா நான் வேலைக்கு போகிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் உன்னுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் வர்றதுக்கான காலமாக இந்த காலம் இருக்கும். தூரதேச பயணங்களை எதிர்பார்க்க போகிறவங்க, இறைப்பற்று ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் கைகூடக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். செவ்வாய் புதன், புதன் சார்ந்த விஷயங்கள் கம்யூனிகேஷன் உங்களுக்கெல்லாம் நல்லா இருக்க போகுது இனிமேல்.
புதனால் நட்பு சார்ந்த விஷயங்களும் நட்பால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். நாமும் தேவையில்லாத வாக்குவாதெல்லாம் பண்ணியிருந்தால் அதெல்லாம் முறியடிக்கக்கூடிய காலம் ஏற்படும். உறவோ உறவு சார்ந்த விஷயமோ, நட்போ நட்பு சார்ந்த விஷயங்களோ, குடும்பத்தில் ஏற்பட்ட பிரிவினைகளோ, குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளோ இனி விலகும். குடும்ப நல்லுறவு அதிகரிக்கும். ஓரளவுக்கு இந்த மாதம் தள்ளுபடி ஆயிடும். எல்லாரும் இது வரைக்கும் என் பேச்சை கேட்கலன்னா இனிமேல் கேட்கக்கூடிய காலம் ஏற்படும். பிள்ளைகள் நம்ம பேச்சை கேட்கலன்னா இனிமேல் கேட்பாங்க. பிள்ளைகளுக்கு இருந்து வந்த உடல் வலியெல்லாம் மாறிடும். பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லும். One by one, one by one நல்ல ஃபேவரான விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் நடைபெறத்துக்கான அமைப்பாக இந்த அக்டோபர் மாதம் இருக்கும். குரு மட்டும் சொல்ல முடியாது, சனி பகவானுடைய தன்மையும் பார்க்கணும், செவ்வாயுடைய தன்மையும் பார்க்கணும், சூரியனுடைய தன்மை, சுக்கிரனுடைய தன்மை. இந்த காதல் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உறவுகளில் சற்று நட்புகளும் அதிகரிக்கும். பெண்களால் சின்ன சின்ன குறைபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீச்சகதி பெற்று சனியை பார்க்கும் பொழுதெல்லாம் நம்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து அந்த பார்வை பெண்கள் மீதும் கொஞ்சம் கவனத்தை எடுத்து, நீங்கள் கவனத்தை அங்கே போய் திருப்பிடாதீங்க. கவனத்தை எடுத்துக்கின்னா அவங்க வந்தாங்கன்னா டிஸ்டன்ஸோடு மெயின்டைன் பண்ணி போங்க. அவர் தான் ஜோசிக்கார் சொல்லிட்டார், கவனத்தை எடுத்துக்க. நாங்கள் போய் நேராக போய் கவனத்தை எடுத்துகிட்டு போகிறீங்க, பிரச்சனை நம்மளே தேடிக்க போகிறோம். இந்த மாதிரி தவறான விஷயத்துக்கு செல்லுபடியாமல் தாயே என்று கும்பிட்டு கம்முன்னு தூரம் வந்துடுங்க, அன்னையே என்று சொல்லுங்கள். அதனால் நல்ல நட்டாரங்களும் நட்பு வட்டாரங்கள் தேடி வர்றதுக்கான பாக்கியம், குடும்ப உறவுகளும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை, வரவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகிறதுக்கான மாதமாக இந்த அக்டோபர் மாதம் கும்பராசிக்கு ஏற்புடைய மாதம். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.